இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நம் அனைவருக்கும் கனவுகள் வருவது இயல்புதான். ஆனால் அத்தகைய கனவுகள் ஏற்படும் போது அது உணர்த்தும் பலன்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆபத்தை உணர்த்தும் கனவுகளின் பலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் காண்போம். தேனீகள் கொட்டுவதைப் போல் கனவில் கண்டால் வீண் செலவுகள் ஏற்படுவதுடன் குடும்பம் பிரியும் நிலை ஏற்படும். எறும்புகள் மற்றும் பூனையை கனவில் கண்டால் மனக்கஷ்டம், பொருளில் பெரும் நஷ்டம், வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் ஏற்படும். எலிகளை கனவில் கண்டால் எதிரிகளின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் பலம் பெருகும். இடியுடன் மழை பொழிவது போல கனவில் கண்டால் வாழ்வில் உள்ள உறவினர்கள் எதிரிகளாக ஆவார்கள். பசு நம்மை விரட்டுவதைப் போலவும் புயல் காற்று சூறாவளி ஏற்படுவது போல கனவில் கண்டால் அவர்கள் உடல் நலத்தின் ஆரோக்கியம் குறையும். முட்டை சாப்பிடுவது போலவும் முத்தமிடுவது போலவும் கனவில் கண்டால் வீட்டின் செல்வம் குறைந்து வறுமை ஏற்படும். சமையல் செய்வது போலவும் காக்கை கத்துவது போலவும் கனவில் கண்டால் அவமானம் ஏற்பட போவதாகவும் வீட்டில் திருட்டு நடக்கப் போவதாகவும் அர்த்தமாகும். எலுமிச்சை மரம் உலர்ந்து போய் விட்டதை கனவில் கண்டால் பலவித கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாக நேரிடும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.